ஹாய், வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து மழை சீசன் ஆரம்பிக்க போகுது. மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து நெல்கள் வந்து வயல்களில் வந்து நெற்பயிர்கள் வந்து பயிரிட போ ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக வந்து இப்போ வந்து நம்மளோட கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் நெல்லோட விவசாயம் பற்றின கிளாஸஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன் வீக் கிளாஸ் இருக்குது. நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் போகலை, எனக்கு ஆனால் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அங்கேயே ஸ்டே பண்ணி கிளாஸஸ் அட்டன் பண்ணணும். அது போக வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸும் உண்டு. நம்ம அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னா வந்து அதில் வந்து என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னா வந்து நம்ம விதை நெற்கள் வந்து எப்படி வந்து சேகரித்து வைக்கிறது, அதை எப்படி சேஃப்டி பண்ணி வைக்கிறது, அந்த சேம் டைம் நம்ம விளைவிக்கிற நெல்களை வந்து எப்படி கூடுதல் மெருகூட்டி கூடுதல் விலைக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது போக ஆர்கானிக் மெத்தடில் வந்து நம்ம எப்படி வந்து நெற்களை வந்து விளைய வைக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் டாப்பிக்கு. இப்படி உங்களுக்கு வந்து இப்படி கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணணும், ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து நெல் விவசாயமாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், அது போக வந்து மண்புழு வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, இப்படி கால்நடை வளர்ப்பு, இப்படி எனக்கு கிளாஸஸ் வேணும், நான் வந்து ப்ராப்பராக கற்றுட்டு நான் அந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்குன்னு நம்ம வில்லேஜுக்கு அப்படின்றத வந்து ஒரு ஏஓ இருப்பாங்க. நம்ம ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஓ இருப்பாங்க. நம்ம ஏஓ வந்து காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட இவ்வளோ இடம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களோட நேமு, உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட இடத்தோட டீட்டெயில்ஸ் ஒரு ஜெராக்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து அவங்க எந்த ஒரு மானியத்தில் ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு கிளாஸஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாலோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. மானியத்தில் கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் போட்டிருக்குங்க விவசாயிங்களுக்கு. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. நம்ம வந்து நம்மளோட நம்ம வில்லேஜுக்கு அடிக்கடி வந்து போகிறது நம்ம ஏஓ தான் வருவாங்க. நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போனோம் அப்படின்னா ஏஹெச்ஓ இருப்பாங்க. அது போக தோட்டக்கலைக்குன்னு தனியாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் போய் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னென்ன ஸ்கீமில் வருதோ எனக்கு எல்லாமே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைப்படுறத வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்களும் போய் உங்களோட பக்கத்தில் இருக்க உங்களோட தோட்டக்கலை, இப்போ எங்களுக்குன்னா மதுரை கிழக்கு தோட்டக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போய் நாங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்போம். அதனால் எங்களுக்கு என்ன ஸ்கீம் வந்தாலும் சொல்லிடுவாங்க. அது மாதிரி உங்கள் ஏரியாவுக்குன்னு கண்டிப்பாக ஒரு இது இருக்கும். இப்போ அங்கே சொல்லிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்களே கான்டாக்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்களோட நோக்கமே என்னென்னா விவசாயிங்களை வந்து மோட்டிவேட் பண்ணணும். யாரையும் வந்து டாமினேட் பண்ணி விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணாமல் நிப்பாட்டக்கூடாது அப்படின்றதுக்காண்டியே அவங்க வந்து தேடி தேடி வந்து தான் நமக்கு செஞ்சிட்ருக்காங்க. சாயில் டெஸ்ட்டாக இருக்கட்டும், மண்ணோட டெஸ்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் மண்ணில் என்ன விளையும் அப்படின்றத டெஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மண்ணில் வந்து ஃப்ரீ அந்த ஸ்கீம் மெத்தடில் வந்து டெஸ்ட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. தோட்டம் வைக்கிறவங்களுக்கும் நிறைய ஸ்கீம் இருக்குங்க. மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கும் அவங்களே வந்து எல்லாம் ரெஃபர் பண்ணி யாரை காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ப்ராப்பரான ஒர்க் முடியும் அப்படின்றதையும் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு எதுவுமே தெரியாதே விவசாயத்தை பற்றி அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு குட்டி குட்டி தோட்டம்னாலும் வச்சு நம்மளாக வந்து காய்கறிகள் இதெல்லாம் வந்து மருந்து இல்லாதது சத்தான உணவுகளை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக வந்து வாழ கற்றுக்குவோம். ஏன்னா வந்து இப்போ வந்து உணவே மருந்துன்றது போக மருந்தே உணவு அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்மளே விளைய வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நெல் சீசன் டைம் வந்து நெல் நெல் இதுக்கு பண்ணுவாங்க. நெல் அறுவடை முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் வந்து உளுந்து, நாட்டு உளுந்து கொடுப்பாங்க நான் விதைக்க சொல்லி. அதுக்கப்புறம் வந்து நெல் வந்து எனக்கு வந்து அதிகமாக வரலை, இவ்வளோ இடம் வந்து அறுவடை பண்ணியும் வந்து எனக்கு நெல் கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கிராப் கட்டிங், நம்மளோட வயலை வந்து கிராப் கட்டிங்க்கு வந்து செலக்ட் பண்ணி வைப்பாங்க. அப்போ வந்து நம்மளோட அறுவ அறுவடை ஆகிற ஸ்டேஜில் வந்து கிராப் கட்டிங் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அந்த நெல்லை வந்து அடித்து எவ்வளோ இடம் வந்திருக்கு அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த இடத்துக்கு இவ்வளோ நெல் வந்து ஒர்த்தா அப்படின்னு பார்ப்பாங்க. இல் இந்த மாதிரி விவசாயம் அப்படின்னா நிறைய சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக பிக்கப்பாக ஒரு த்ரீ மந்த்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகும். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே நமக்கு மூணு வருஷம் ஆகும். அது மாதிரி தான் அக்ரியும். கண்டிப்பாக எல்லாருமே அக்ரி எடுத்து பண்ணுங்கள். நல்ல ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். நமக்கான உணவுகளை நம்மளே வந்து சத்தா தரமான உணவுகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். Thank you all.